ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட நலங்கு மாவை பற்றி. ஸோ இந்த மந்த்து பார்த்தீங்க அப்படின்னா, சிஸ்டர் நலங்கு மாவு 100 கிராமில் கொடுப்பீங்களா, 50 கிராமில் கொடுப்பீங்களா, ஹோல்சேல் கொடுப்பீங்களா, அதே மாதிரி 100 கிராம் 250 கிராமில் வாங்குறவங்கெல்லாம் வந்து ஆஃப் கேஜி கொடுங்க, 1 கேஜி கொடுங்க, 2 கேஜி கொடுங்க அப்படின்னுட்டு கேட்டு கேட்டு எல்லாம் வாங்கி காலி பண்ணிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எதுக்கு இந்த மந்த் வந்து எனக்கு இவ்வளோ மூவ் ஆச்சுன்னா, அதுக்கு முந்தின மந்த் வந்து ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்து நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதில் ரொம்ப மெயினான ஒரு ரிவ்யூ என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல பிராண்ட், அந்த பிராண்ட் நேம் சொன்னாங்க, அதை நான் சொல்ல விரும்பலை, பிராண்டில் இருந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதில் கூட ஒரு குறிப்பிட்ட அளவு இன்க்ரீடியன்ட் தான் சேர்த்துருந்தாங்க. பட் நீங்கள் இவ்வளோ இன்க்ரீடியன்ட் சேர்க்குறீங்க, அதே மாதிரி அதை நான் ஒரு 1 மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ரிசல்ட் எனக்கு எதுவுமே கிடைச்ச மாதிரி இல்லை. உங்களோட நலங்கு மாவு யூஸ் பண்ணி நான் ஒரு 2 வீக்ஸ்லேயே வந்து ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக இருக்கிறத வந்து நான் வந்து எனக்கே நான் ஐடென்டிஃபை பண்ணேன், என் குழந்தைக்கும் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறத்துலேருந்து தான் எனக்கு 50 கிராமில் கொடுங்க, 100 கிராமில் கொடுங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் இது பண்ணுறேன், நலங்கு மாவில் சோப்பு இருக்கா அப்படி இப்படின்னு கேட்டு ஃபுல்லாக ஸ்டாக் ஆகிட்டு அவுட் ஆகிட்டு ஸ்டாக் அவுட் ஆகிட்டு இப்போது நம்மளுக்கு வந்து 200 கிராம் கிட்ட, சாரி 400 கிராம் கிட்ட, அதாவது ஆஃப் கேஜி கிட்ட வந்து கொண்டு வந்து விட்டுட்டு. ஸோ என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்து 500 இந்த இவ்வளவுமே ஆர்டர் காலி ஆயிடுச்சு. எனக்கு வந்து 100 கிராமாக 500 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு இப்போ வந்து நம்மளோட நலங்கு மாவு வந்து கண்டெய்னரில் தான் உங்களுக்கு வரும். கண்டெய்னர் ஸ்டாக் இல்லாத நேரத்தில் வேணால் உங்களுக்கு ஜிப்லாக் கவரில் வரும். நலங்கு மாவு வந்து ரொம்ப லாங்கில் பை பண்ணுறவங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கண்டெய்னரில் கொடுத்துருவோம். ஏன்னா வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்காக. ஸோ காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம வந்து நிறைய பயறு வகைகள், பருப்பு வகைகள் இது எல்லாமே சேர்ப்போம். ஸோ அதை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக கூட ரெடி பண்ணி வச்சிடலாம். ஆனால் நான் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணல, அதை நல்லா வந்து சன்லைட்டில் காய வச்சா தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம என்ன தான் பவுடர் ஹெர்பல் ரிலேட்டடாக போனாலும் அதையும் நம்ம கரெக்டாக வரணும். ஸோ இதை வந்து 2 நாளைக்கு முன்னாடியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இது கூட நிறைய பவுடர்ஸ் வந்து சேர்த்துப்பேன். ரெட் சாண்டல்வுட், சாண்டல்வுட், அதுக்கப்புறம் ஹைபிஸ்கஸ் பவுடர், இந்த மாதிரி ஒரு 20 வெரைட்டிஸ் ஆஃப் பவுடர்ஸ் வந்து சேர்த்துப்பேன். இதில் வந்து ஒரு 6 to 8 varieties of அந்த பயிறு வகைகள் அது எல்லாமே, பச்சரிசி, உளுந்து, இது எல்லாமே. நம்மளோட நலங்கு மாவை பற்றி என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் சேர்க்குறோம் அப்படின்றது வந்து லாங் வீடியோவில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தரேன். ஸோ இதுதான் வந்து அந்த பவுடர்ஸ். இது எல்லாமே வந்துட்டு மொத்தமாக 1 கேஜி கிட்ட வருது. அப்புறம் அந்த பயறு வகைகள்னு சொன்னேன்ல, அது ஒரு 2 கேஜி கிட்ட வருது. ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்களேன், அது மிக்ஸ் பண்ணுறது கலர் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். ஸோ நம்மளோட நலங்கு மாவில் நிறைய பேருக்கு கொஸ்டின்ஸ் வருது, எப்படி யூஸ் பண்ணணும், ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணணுமா, பாத் பவுடராக யூஸ் பண்ணணுமா, மென்ஸ் யூஸ் பண்ணலாமா, முடி, பியர்டு இதெல்லாம் கொட்டுமா, மீசையெல்லாம் கொட்டுமான்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கொட்டவே கொட்டாது. நான் ஒரு ஃபார்முலா, நான் ஒரு மெஷர்மெண்ட் வச்சுருக்கிறேன். ஸோ அதுபடி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நம்மளோட நலங்கு மாவு வந்துட்டு குழந்தைங்க, உமன்ஸு, மென்ஸு யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பாத் பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க வந்து டேன் ஆகி இருக்கிறாங்க அப்படின்னாலோ, இல்லை வந்து கொஞ்சம் அவங்க டோனே வந்து கொஞ்சம் டார்க் டோனாக இருக்குது, கொஞ்சம் ஒயிட்டன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலுமே இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்ண லைக் பண்ணாதவங்க வந்து இந்த நலங்கு மாவு வந்து டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அதிகபட்சமாக உங்களுக்கு நல்லா ரிசல்ட் வேணும்னா கூட கொஞ்சம் நேரம் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அப்படி எனக்கு இப்படி டெய்லி யூஸ் பண்ண டைம் இல்லை அப்படின்னா 2 நாளைக்கு ஒருக்கா இல்லை வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கூட இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் குளிக்க போகும்போது ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாத் பண்ணிக்கலாம். ஸோ இது கூடவே நம்மளுக்கு நலங்கு மாவு சோப்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கலருக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நியூ பார்ன் பேபி இந்த மாதிரி ரொம்ப பேபிஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு பாடி ஃபுல்லாக, ஃபேஸு, பாடி, கை, கால் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத் பண்ணி எடுங்க. அப்போ தான் வந்து நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அந்த இது வந்து கலர் நல்லா வந்து உங்களுக்கு கிடைக்கிறது வந்து நல்லா ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அவங்க நின்றுப்பாங்க. ஃபேஸு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னா கழுத்து வரைக்குமே அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா ஃபேஸ் ஒரு கலர் அந்த மாதிரி இதுவாகும். ஸோ அது பண்ணிக்கோங்க. அப்புறம் பதம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப லிக்யூடாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் அந்த பதம் இது பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நான் இதுக்கு முக்கியமானதே இந்த ஹேர்ப்ஸ் தான். ஸோ இந்த ஹேர்ப்ஸ் வந்து என்னோடய கார்டனில் நான் தண்ணி ஊற்றி என் கையால் வளர்த்தது. சில இன்க்ரீடியன்ட் பீட்ரூட் இதெல்லாமே வந்து மார்க்கெட்டில் வாங்கினது. ஸோ வந்து கேரட், பீட்ரூட், அப்புறம் வந்து பொட்டேட்டோ, டொமேட்டோ இது எல்லாமே ஒரு பக்கம் காய வச்சுட்டு, அப்புறம் வந்து நிறைய ஹேர்ப்ஸ் இது எல்லாமே ஒரு ஒரு மூட்டைக்கு இருக்கும். இதையுமே வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கிறது, அரைச்சி நம்மளுக்கு கிடைக்கிறது தான் நம்மளோட சூப்பரான நலங்கு மாவு. ஸோ இதோட வாசனையும் ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, இந்த டைம் நம்ம நலங்கு மாவில் வந்து இன்னும் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அது மெயின் திங்க்கு. ஆக்சுவலி இந்த நலங்கு மாவு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து 2 வீக்ஸாவது ஒரு ப்ராசஸிங் டைம் எடுத்துக்கும். அதை கலெக்ட் பண்ணுறது, காய வைக்கிறது, இந்த மாதிரி வந்து டைம் எடுக்கும். முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து ஃபேஸில் வந்து அன்வான்ட் ஹேர் இருக்குது, பூனை முடிகள் இருக்குன்னா அது இவங்க நலங்கு மாவு யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுவுமே நல்லா ரெடியூஸ் ஆகும். பட் மென்ஸ் யூஸ் பண்ணும்போது பியர்டு அது எல்லாமே நல்லா ஒன்றுமே பண்ணாது, நல்லா தான் இருக்கும். இந்த நலங்கு மாவு வேணும்னாலும் இல்லை நம்மக்கிட்ட நிறைய ஹேண்ட்மேட் நேச்சுரல் ப்ராடக்ட் இருக்குது, அது உங்களுக்கு வேணுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும், அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட பை பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.